அன்பு நண்பர்களே, இ காமர்ஸ், கியூ காமர்ஸ் இந்திய சிறு குறு வணிகத்தை எவ்வாறு அபகரித்து நம் வாழ்வாதாரத்திற்கு மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்குகிறது என்று பதிவு செய்திருந்தேன். ஏற்கனவே மொபைல் வியாபாரம் இ காமர்ஸ் மூலமாகவும் குயிக் காமர்ஸ் மூலமாகவும் பெரும் பாதிப்பை அடைந்திருக்கு. இந்த நாட்டில் கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் சிறு குறு மொபைல் வியாபாரிகள் இருந்தார்கள். ஆனால் எப்போ இ காமர்ஸ் மூலமாக பத்தாயிரம் ரூபாய் உள்ள ஒரு மொபைல் மூவாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டதோ அன்றையிலிருந்து அவர்கள் தரும் விளம்பரத்தினால் பொதுமக்கள் அனைவரும் இ காமர்ஸில் போய் விலையை செக் பண்ணிவிட்டு கடை பக்கமே வராமல் சிறு குறு மொபைல் வணிகர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து விட்டார்கள் என்பது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. ஸோ தொண்ணூறு லட்சம் சிறு குறு வணிகர்கள் இருந்த இடத்துல மொபைல் வியாபாரத்தில் இப்போது ஒரு முப்பது லட்சம் சிறு குறு வணிகர்கள் தான் இருக்காங்க. அறுபது லட்சம் பேருக்கு அந்த வியாபாரத்தை கைவிட வேண்டிய அவசியம் ஏற்பட்டு விட்டது. ஏன்னால் தொடர்ந்து நஷ்டம், ஆள் வருதில்லை கடைக்கு, எல்லாருமே வந்து இ காமர்ஸில் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஏன் இப்போ கொள்ளையடிக்கிறீங்க, நிறைய ரேட் வைக்கிறீங்கன்னா. ஆனால் இங்கே யாரும் கொள்ளையடிக்கிறதுக்கே நம்ம சிறு குறு வணிகத்தில் வாய்ப்பே இல்லை. வேண்டுமென்றே மக்கள் மனதை கவர்ந்து சிறு குறு வணிகர்களை தாழ்வாக பார்த்து சிறு குறு வணிகர்கள் பக்கமே பொதுமக்கள் செல்லக்கூடாது என்ற நோக்கத்துடன் இ காமர்ஸ் நிறுவனங்கள் மிக மிக குறைந்த விலையில் ஒவ்வொரு மொபைலுக்கும் அவர்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நஷ்டம் வரும்னா கூட அந்த நஷ்டத்தை செய்து பொதுமக்களை அவர்கள் பக்கம் இழுத்து விட்டார்கள். ஆகையால் மொபைல் வணிகம் பாதிக்கப்பட்டு விட்டது. இந்த குயிக் காமர்ஸ் நிறுவனங்கள் கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் நாம் செய்து கொண்டிருக்கும் வியாபாரத்தில் ஒரு லட்சம் கோடி வணிகத்தை அபகரித்து விட்டார்கள். நஷ்டப்பட்டு நம்மளை ஒழித்து தள்ளிவிட்டால் பின்பு அவர்கள் வைக்கும் விலையில்தான் பொதுமக்கள் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இன்றைக்கி பொதுமக்கள் விஷயம் புரியாமல் சுலபமாக இருக்குன்னு போய் வாங்கினாலும் அவர்களை நம்ம எவ்வளோ எடுத்து சொன்னாலும் குறைந்த விலையில் கிடைக்குதுன்னு தான் வாங்குவாங்களே ஒழிய பின்னாடி ஆபத்துன்னு நினச்சிக்கிட்டு வாங்காமலாம் இருக்க மாட்டாங்க. சிறு குறு வணிகர்களையும் பொதுமக்களையும் பாதுகாக்க வேண்டியது மத்திய அரசுடைய கடமை. ஆனால் மத்திய அரசு இன்னும் துரிதமாக செயல்படவில்லை. ஆகையால் துரிதமாக நாம் இறங்கி போராட வேண்டும். எனவே உஷார், உஷார், உஷார். போராட்டம் மட்டுமே நம்மை காப்பாற்றும். நமது எண்ணிக்கை பலம் இப்போது உள்ளது. இந்த எண்ணிக்கை பலத்தை பயன்படுத்தி மிக விரைவில் தேசிய அளவில் நாம் பெரிய போராட்டங்களை நடத்த வேண்டிய அவசியம் உள்ளது. தேசிய நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி தொடங்கி மார்ச் மாதம் முப்பதாம் தேதி வரை சிறு குறு வணிகர்களுக்கு இந்தியாவிலுள்ள டவுன்களிலும் விழிப்புணர்வு பிரச்சாரங்களை செய்ய முடிவெடுத்துள்ளோம். ஆகையால் போராடினால் மட்டுமே வெற்றி, இல்லையென்றால் நாம் வாழ்வாதாரத்தை இழந்து வீட்டுக்கு போக வேண்டிய நிலை உறுதி. விழித்திடுங்கள், துடித்திடுங்கள், போராடுங்கள். நம் வாழ்வாதாரம் நம் கையில் இருக்க வேண்டும். நாம் வளர்த்த வியாபாரத்தை பறிகொடுத்து விட்டு கார்ப்பரேட் நிறுவனங்கள் சம்பாதிக்க நாம் வழிவகுக்க கூடாது. நம் விழிப்புணர்வும் போராட்ட யுக்தியும் தான் தேவை என்று பதிவு செய்கிறேன்.